அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பொதுவாக குடும்பத்தில் நல்ல செயல்கள் நடக்க தாமதமாகும் போது, அதாவது படித்து முடித்து வேலை கிடைக்க தாமதமானாலும் சரி, இளம் வயதில் உள்ள பையனுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் தள்ளி போனாலும் சரி, திருமணமானவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்காவிட்டாலும், வீட்டில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போனாலும் எல்லோரும் செய்ய சொல்வது கன்னி தெய்வ வழிபாட்டைத்தான். உடனே கன்னி தெய்வ வழிபாடு செய்து குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறுவது வழக்கம். அந்த அளவிற்கு ஒரு குடும்பத்தில் உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் சக்தி வாய்ந்தது Kanni theivam. இஷ்ட தெய்வ வழிபாட்டை விடவும் குலதெய்வ வழிபாடும் கன்னி தெய்வ வழிபாடும் அதிக நன்மைகளை தரும் என்பது நமது முன்னோர்களின் நம்பிக்கை. நூறு தெய்வங்களை வழிபடுவதை விடவும் நமது வீட்டில் உள்ள ஒரு கன்னி தெய்வத்தை வழிபட்டால் போதும், அந்த நூறு தெய்வங்கள் தருவதை காட்டிலும் நம்முடைய Kanni theivam அதிகமாக பலன்களை தரும் என்றும் சொல்வார்கள். இப்படிப்பட்ட கன்னி தெய்வத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை, அதாவது ஆடி மாதம் வீட்டில் மிகச் சிறப்பாக வழிபாடு செய்து அவர்களது ஆசியை பெறுவது நமது கடமை. Kanni theivam என்பது ஒரு குடும்பத்தில் முன்னால் வாழ்ந்தவர்களில் யாராவது குழந்தையாகவோ அல்லது திருமணத்திற்கு முன்போ வளர்ந்த கன்னி பெண்ணாகவோ இறந்திருக்கலாம். அப்படி இளம் வயதில் இறந்தவர்களையே அந்த குடும்பத்தின் கன்னி தெய்வமாக வழிபடுவது நம்முடைய வழக்கம். அந்த குடும்பத்தில் உள்ள சுமங்கலி பெண்கள் வீட்டு கன்னியை வணங்கி வந்தால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். அந்த கன்னி தெய்வத்தின் ஆசி அந்த குடும்பத்தை வழிநடத்தி செல்வதில் பெரிய அளவில் இருக்கும். எனவே அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் ஆடி மாதத்தில் ஒரு நாள் ஒன்று சேர்ந்து கன்னி தெய்வத்திற்கு வழிபாடு செய்வார்கள். பொதுவாக கன்னி தெய்வ வழிபாட்டில் இறந்தவர்களின் போட்டோ வைத்து வழிபடுவதில்லை. வீட்டில் ஒரு அறையில் தென்மேற்கு மூலையில் படையல் வைத்து வழிபடுவது வழக்கம். தலைவாழை இலை விரித்து அதில் பல வகையான இனிப்புகள், வெற்றிலை, பாக்கு, பழங்கள் வைத்து அத்துடன் சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசத்துடன் சாப்பாடு செய்து வைப்பார்கள். இனிப்புகளில் பச்சரிசி மாவில் செய்யும் பலகாரம், அதிரசம் போன்றவை கண்டிப்பாக இருக்கும். கன்னி தெய்வத்திற்கு புது துணி எடுத்து வைத்து மஞ்சள் கிழங்கு, குங்குமம், கண்ணாடி, வளையல், பொட்டு, சீப்பு, மருதாணி, பூ இப்படி பெண்கள் விரும்பி பயன்படுத்தக்கூடிய பொருட்களை எல்லாம் வாங்கி வைப்பார்கள். அந்த குடும்பத்தின் அடுத்தடுத்த தலைமுறைகள் நன்றாக இருக்க வேண்டி கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை வேண்டுவார்கள். விளக்கு ஏற்றி வைத்து படையலுக்கு சாம்பிராணி தூபம் காட்டி வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் கன்னி தெய்வத்தை மனமுருகி வழிபடுவார்கள். ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் விசேஷமான மாதம் என்பது நமக்கு தெரியும். அந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாட்டோடு சேர்த்து நமது குடும்ப கன்னி தெய்வத்தையும் வழிபட்டு அம்மனுடைய அருளையும் கன்னி தெய்வத்தின் அருளையும் பெறுவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இதனை சிந்திப்போம். நன்றி.